அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ். அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், இணை பிரியாத இதங்களோடும் இறுதி வரை ஈமானோடும் சொர்க்கத்திலும் சேர்ந்து வாழும் பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்துருள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, கோபமானவர்கள் அன்பாக மாற வஜிஃபா, கொடிய மனம் கொண்ட நபர்கள் திருந்த ஓதும் வஜிஃபா. குடும்பத்தில் யாராவது குணமாவது எப்பவுமே கோபப்படக்கூடியவங்களாக இருக்காங்க, கொடிய மனமா இருக்காங்க, அவங்க உள்ளம் மாறணும் என்று நினைப்பவர்கள், அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் அல்லது பிள்ளைகளாக இருந்தாலும், பெற்றோர்களின் குணம் இப்படி இருக்கு அல்லது வேலை பார்க்கும் இடத்தில் அதிகாரியுடைய குணம் இப்படி இருந்தாலும், யாருடைய உள்ளம் மாறணும் என்று நினைக்கிறோமோ அவங்களுடைய பெயர் சொல்லி தினமும் இந்த ஆயத்தை 7 முறை தொடர்ந்து ஓதி வந்தால் அல்லாஹு தாலா அவங்களுடைய உள்ளத்தில் ரொம்ப இரக்க குணம் கொண்டவர்களாக, ரொம்ப அன்பானவங்களாக அல்லாஹ் மாத்துவான். எவ்வளவு சிறப்பான வஜிஃபா! அந்த ஆயத் சூரா அஹராஃப்ல இடம்பெறக்கூடிய 2வது வசனம். இன்னமா அல் மூமினூனால் லஜீனா இஸா ஜிஹ்ரல்லாஹு வசிலத் குல்ஃபுஹும் வ இஸா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்ஹிம் ஈயமனவ் வ ஆலா ரப்பிஹிம் யதவக்கலூன். மறுபடியும் சொல்றேன். இன்னமா அல் மூமினூனால் லஜீனா இஸா ஜுஹிரல்லாஹு வசிலத் குல்ஃபுஹும் வ இஸா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்ஹிம் ஈயமனவ் வ ஆலா ரப்பிஹிம் யதவக்கலூன். இதன் அர்த்தம், மெய்யான விசுவாசிகள் யார் என்றால், அல்லாஹ்வுடைய திருநாமம் அவர்கள் முன் கூறப்பெற்றால் அவர்களுடைய இருதயங்கள் பயந்து நடுங்கிவிடும். அல்லாஹ்வுடைய வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப் பெற்றால் அவர்களின் விசுவாசம் பின்னும் அதிகரிக்கும். அவர்கள் தங்கள் இறைவனை முற்றிலும் நம்பி இருப்பார்கள்.
இந்த ஆயத்தை நம்ம யாரை நினைக்கிறோமோ கோபமானவர்கள் என்று அவர்களின் பெயரை சொல்லி 7 முறை ஓதணும். அல்லாஹு தாலா அவர்களின் குணத்தை உங்களுக்கு அன்பான குணமாக மாத்தி தருவான். அல்லது நம்மீது பாசமாக மாறணும், நம்மளை புரிஞ்சிக்கணும், அவங்களுடைய குணம் நல்ல குணமாக மாறணும், அன்பாக மாறணும் அப்படி நினைச்சாலும் இந்த துவாவை ஓதினால் அவங்க புரிஞ்சி அன்பாக நம்மிடம் வந்து விடுவார்கள். இனிமேல் கோபப்படாமல் அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதன் சிறப்புகளையும் பயன்களையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அர்ஷின் நிழலில் இடம்பெறுபவர்கள் கியாமத் நாளில் அல்லாஹு தாலா தன்னுடைய ரஹமத் என்ற நிழலில் 7 நபர்களுக்கு இடமளிக்கிறான். நீதி வலுவா மன்னன். 2. அல்லாவின் வணக்க வழிபாடுகளில் தன் வாலிபத்தை கழித்த வாலிபன். 3. மஸ்ஜிதிலேயே மனம் தொடர்புள்ள மனிதன். 4. அல்லாவிற்காகவே நட்பு கொண்ட இரு மனிதர்கள், அவர்கள் கூடுவதும் பிரிவதும் அல்லாவுக்காகவே இருக்கும். 5. அழகும் அந்தஸ்து மூலம் ஒரு பெண் தவறான செயலுக்கு அழைத்தும் நான் அல்லாவை பயப்படுகிறேன் என்று கூறி விலகிக் கொண்ட மனிதன். 6. வழக்கை கொடுப்பதை இடக்கை அறியாத முறையில் மறைத்து தர்மம் செய்கின்ற மனிதன். 7. தனித்திருந்து அல்லாவை திக்ரு செய்து கண்ணீர் வடிக்கும் மனிதன் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருள அதை செய்விட்டதாக ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, முஸ்லிம். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துஆக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.